மாநில அரசின் பரிந்துரையின் அடிப்படையில் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சிறந்த தகுதி வாய்ந்த ஐபிஎஸ் அதிகாரிகளின் பட்டியலை தயார் செய்வார்கள். அதில் தகுதி வாய்ந்த மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகளை தமிழக அரசுக்கு சிபாரிசு செய்வார்கள். தமிழக அரசு அதில் ஒருவரை டிஜிபியாக நியமனம் செய்யும். உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி டிஜிபி இன் பதவி காலம் இரண்டு ஆண்டுகள். ரெகுலர் டிஜிபி நியமிக்கப்படும் வரை பொறுப்பு டிஜிபி செயல்படுவார். தற்பொழுது தமிழகத்திலே ஜி வெங்கட்ராமன் அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். பொறுப்பு டிஜிபி நியமிக்கப்பட்டதால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருவது வழக்கமான ஒன்றுதான். ரெகுலர் டிஜிபி இருக்கும் பொழுதும் சட்டம் ஒழுங்கு சிக்கல்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். பொறுப்பு டிஜிபிக்கும் ரெகுலர் டிஜிபிக்கு இருப்பது போல் அனைத்து சகல விதமான அதிகாரங்களும் இருக்கின்றது. ஆனாலும் அரசு பொறுப்பு டிஜிபியை எந்த நேரமும் மாற்றம் செய்யக்கூடிய சுதந்திரம் அரசுக்கு இருக்கிறது. காரணம், அவர் யூபிஎஸ்சி மூலம் தேர்வு செய்யப்படவில்லை என்ற காரணத்தினால் மட்டுமே. அதனால் பொறுப்பு டிஜிபி இருப்பதால் மட்டும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது என்று கூறுவது சரியாகாது.